இப்போ மின்முலாம் பூசுதல் 8ஆம் வகுப்பு மின்னியல் பாடத்தில் ஒரு ஆக்டிவிட்டி. இதுக்கு என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு காப்பர் பிளேட் எடுத்துக்கிறோம். இன்னொரு முனையில் வந்து இரும்பு எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக இந்த டிவைடர் எடுத்துருக்கிறோம். இப்போ இந்த காப்பர் வந்து ப்ளஸில் கனெக்ட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த இரும்பை வந்து மைனஸில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த காப்பர் சல்ஃபேட் கரைசலை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ரெண்டுத்தையும் எடுத்து காப்பர் சல்ஃபேட்டில் போடணும். போட்டுட்டு கனெக்ஷன் கொடுக்கணும் பேட்டரியால். இப்போ இதுலேருந்து காப்பர் வந்து இரும்பில் போய் டெபாசிட் ஆகுன்றாங்க. என்ன ஏதுன்னு பார்ப்போம். பபுள்ஸ் இருக்கடா காப்பரில்.
வருது. அம்மா.
இரு இரு இரு, அப்புறம் ஏறா வந்து. இப்போ வருது பாரு. அம்மா இங்கே வாம்மா, எல்லாம் இங்கே வாங்கம்மா. இரு இரு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
கொடுக்குறோம்.
பபுள்ஸ் வருதா? ஏன் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு மேலே காப்பர் டெபாசிட் ஆகிறத பார்க்கலாம். பபுள்ஸ் வருது பாருங்க. இப்போ முன்னாடி வெள்ளையாக இருந்தது, இப்போ பார்த்தா காப்பர் டெபாசிட் ஆகிருக்கிறத பார்க்கலாம். இதுதான் மின்முலாம் பூசுதல். இப்போ வெள்ளையாக இருக்கிறது உள்ளே வைப்போம். வை வை, கைப்படாமல் வை. இப்போ பபுள்ஸ் வருது. எடு.